வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கூடா நட்பு கேடாய் முடியுமா? இன்னைக்கு தான் வந்து பாமக ராமதாஸ் ஐயாவுக்கு ஞானம் வந்திருக்கு போல இருக்கு. இதுக்கு முதல்ல ஞானம் இல்லை, இருந்ததாக பலவிதமான பேச்சுக்கள். அப்புறம் அன்புமணி மகனுடைய தொல்லையின் காரணமாக பாஜக ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக. அப்புறம் என்ன அப்படிங்கிறதுக்கு துண்டா தெரிஞ்சு போச்சு. ஒரு சாதாரண ஒரு ராஜ்யசபா சீட்டு கூட இல்லாத ஒரு சூழல். வாக்கு கொடுத்திருக்கிறாங்க, இருந்தாலும் நிறைவேற்ற மாட்டாங்க. ஒரு சின்ன பதவிக்காக ஒரு குழுவின் உறுப்பினராக போடக்கூடிய சமயத்து இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் பிறகு வந்து குடும்ப அரசியல், தந்தைக்கும் மகனுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து எப்படி இருந்தாலும் சரி, பழைய நட்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படியாவது ஒரு ரெண்டு இடமாவது வெற்றி பெற்றணும், எம்எல்ஏ கொண்டு சட்டமன்றத்தை உட்கார வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடின் வெளிப்பாடு இன்னைக்கு வந்து ராமதாஸ் ஐயா வாய் மொழிஞ்சிருக்கார். கூடா நட்பு கேடாய் முடியும். அதுக்கு பின்னால அதுக்கு அச்சாரமிட்டதை போன்ற முன்னாள் தலைவர் ஜி கே அன்புமணியா ஐயா அவங்க வந்து எடப்பாடி வீட தேடி போய் தன்னுடைய மைத்துனை சம்பந்தப்பட்ட கல்யாண பத்திரிகை கொடுப்பதற்காக சென்றிருக்காங்க, போயிருக்காங்க. அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. திடீரென்று ஜி கே மணி எடப்பாடி வீட்டுக்கு செல்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. பார்த்தோம்னா மைத்துனருடைய கல்யாண பத்திரிகை, அதன் அடிப்படையில உள்ள போய் கல்யாண பத்திரிகைக்கு கல்யாண பத்திரிகை கொடுக்க போனாரா இல்ல அடுத்த கூட்டணி அச்சாரமா அப்படிங்கிறது வரும் காலங்கள்ல தெரியும். எப்படிதான் பேச்சு இருந்திருக்கும். ஏன்னா கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு எடப்பாடி ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்த இந்த நேரத்துல வந்து செங்கோட்டையனை வந்து த தனி கட்சியை தொடங்கி ஸ்டார்ட் பண்றது மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரிவு. ஆமா, கேட்டா எம்ஜிஆர் படம் பேனர்ல இல்லை, ஜெயலலிதா படம் பேனர்ல இல்லை, அவங்கதான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடி எங்கெல்லாம் கலந்து கொள்கிறாரோ அந்த கூட்டத்தை கலந்து கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டே வருகிறார். டெல்லியில கூட அதிமுக அலுவலகம் திறந்தாங்க, அந்த கூட்டத்திலையும் கலந்துக்கல. அப்புறம் அன்னூர் கூட்டத்திலையும் கலந்துக்கல. பாராட்டு விழா, விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழா கூட்டத்துல, இந்த மாதிரி வந்து அடுக்கிட்டே போலாம். திடீரென்று எழுந்த ஒரு பூதத்தை போன்ற புதிதாக கட்டி எழுப்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு கதையை போன்ற ஒரு சூழல். இந்த இப்ப திசா கமிட்டியில கூட கலந்துட்டு வந்திருக்கார் செங்கோட்டையன். கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு ரொம்ப தெளிவா பதில் சொல்லியிருக்கார். அதாவது ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட கேள்வி, ஓபிஎஸ் இந்த மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற சம்பந்தத்தில் அவரு மூத்தவருங்க, அவர்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவரு முதலமைச்சர் இருந்தாங்க இதெல்லாம் பேசக்கூடாது, மற்றபடி நானே ஒரு சாதாரண தொண்டன், எதாக இருந்தாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுக்கிடுங்க, எடப்பாடிகிட்ட கேட்டுக்கிடுங்க கூட ரொம்ப நேக்கா சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தா செங்கோட்டையனுக்கு இப்படி ஒரு முகம், இப்படி பார்த்தா செங்கோட்டையனுக்கு வேறொரு முகம். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஜி கே மணி வந்து எடப்பாடி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு வெளியே வந்திருக்கிறார். இதையெல்லாம் விட சசிகலாவின் ஆதரவாளர்கள் கான்செப்ட்ல ஒரு விஷயம், அதாவது வந்து மாவட்ட செயலாளராக இருந்த சரவணன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் சரவணன் ரொம்ப எடப்பாடியை பற்றி ரொம்ப ரொம்ப பகிரங்கமான ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கார். அதாவது எடப்பாடி மீது ஜெயலலிதா அம்மையார்ட்ட புகாரை கொடுத்திருக்கார். யாரு? ரெண்டாயிரத்தி பதினொன்னு சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் சரவணன். அப்புறம் அந்த அம்மா வந்து கொடநாடு ஸ்டேட்டுக்கு வர சொல்லி பயங்கரமான டோஸ் விட்டுருக்குறாங்க. ஆமா, அப்புறம் முடிவு பண்ணிட்டார் எடப்பாடி, இனிமே வந்து நம்ம கட்சியை உள்ள நுழையவே முடியாது, கட்சி வேட்டியும் கட்ட முடியாது, அதனால எங்கேயாவது ஒரு எடப்பாடியில ஏதோ ஒரு கடையில ஏலத்தை எடுத்து அதுல சம்பந்தப்பட்ட நம்ம வருமானத்தை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணக்கூடிய சமயத்துல இவர் தான் சரவணன் தான் நடராஜன் மூலமா சசிகலா அம்மையார்ட்ட அறிமுகப்படுத்தி மீண்டும் வந்து மாவட்ட செயலாளர் பதவி வாங்கி கொடுத்திருக்காரு. யாருக்கு? எடப்பாடிக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சேலம் புறநகர மாவட்ட செயலாளர் சரவணன். அப்புறம் அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எடப்பாடி வந்து சரவணனுக்கே கண்டிஷன் போட்டிருக்காரு, சசிகலா அம்மையார் யாரையும் கூட்டிட்டு போகாதப்பா, எம்எல்ஏவுக்கு ஆசைப்படாத அப்படின்லாம் ஒரு தந்திரமா பேசி மற்ற ஒரு ஆறு மாச காலம் வரைக்கும் பழகி இருப்பார் போல இருக்கு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்குனாராம். இன்னைக்கு வந்து சரவணன் வந்து வாய் பொழுதிருக்கார். அதாவது தூரத்தில் பார்த்தால் எடப்பாடி, பக்கத்தில் பார்த்தால் பச்சை துரோகி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வாய் பொழுதிருக்கார், பேட்டி கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி எடப்பாடியினுடைய ஒரு தந்திரமான வெளிப்பாடின் அந்த சூட்சமம் எப்படியெல்லாம் வெளிப்படுது பாருங்க, அவருடைய துரோகத்தனம். அதையெல்லாம் விட ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டவர்கிட்ட இவங்க கேள்வி கேட்டது ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். அதாவது வந்து அதிமுக டெபாசிட் போனது உதயகுமார் தான் காரணம். ஏன்னா என்னை எதுக்கு செய்வதற்காக ஆறு பன்னீர்செல்வத்தை நிக்க வச்சாங்க, அதையும் மீறி நான் வந்து மூணு லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாச வாக்குல நான் வந்து மூணு லட்சம் ஓட்டு நான் வாங்கினேன். அதிமுக டெபாசிட் போச்சு, ஆமா ஆறு பன்னீர்செல்வம் டெபாசிட் போயிருச்சு. என்ன தனிச்சு ஒற்றை தலைமுறை ஒற்றை தலைமுறை ஒற்றை தலைமை ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னைக்கு எடப்பாடியை சந்தி சாதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஓபிஎஸ் கேட்டுட்டு இருக்கிறார். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் அப்படிங்கிற சமயத்துல, அதாவது வந்து சசிகலா அம்மையாரோடு எப்படியாவது எடப்பாடி இணைத்து விட வேண்டும் என்பதற்காக செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய போர்க்கொடி தூக்கி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டை நடந்து கொண்டாலுமே கூட அவருடைய ஆதரவு அப்படிங்கிற வெளிப்பாடு சசிகலாவை நோக்கி. காரணம் என்னன்னா, ஒரு லேடி சமாச்சார வகையில வந்து தெரிஞ்ச வகையில ஜெயலலிதா அம்மையார் ச செங்கோட்டையை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்புறம் சசிகலா சப்ஜெக்ட் பண்ணி அப்புறம் எடப்பாடி அந்த ஒரு முதலமைச்சராக வந்த சமயத்துல, ஏன்னா அதுக்கு முதல்ல ஜெயலலிதா அம்மையார் இறந்துடுறாங்க இல்லையா, அப்புறம் மிரட்டி உருட்டி ராஜினாமா ஓபிஎஸ் பண்ண வைக்கிறாங்க. பண்ண வச்ச சமயத்துல அப்புறம் அந்த அம்மா போயிடுறாங்க, நாலு வருஷம் சிறைவாசம் போயிடுறாங்க. இங்க ஒரு ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு தான் போறாங்க எடப்பாடிய. அப்பயே வந்து செங்கோட்டையனை வந்து உள்ள நுழைச்சிடுறாங்க. ஆமா, அப்ப வந்து செங்கோட்டையன் ஜெயலலிதா அம்மையாருக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வந்தது, எம்எல்ஏ இருந்து எல்லாமே காரணம் என்னன்னா சசிகலா அம்மையார். ஆக செங்கோட்டையனுடைய ஒரு பார்வை வந்து சசிகலாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சசிகலாவோடு அதிமுகவை எவ்வாறு நுழைக்க வேண்டும், ஒற்றுமையாக்க வேண்டும், ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடு, மிக எதிர்ப்பாக இன்னைக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்க எடப்பாடியை நோக்கி அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்னைக்கு மிக முக்கியமான வைரலாக போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் வந்து செங்கோட்டையனுடைய மிகப்பெரிய ஒரு புள்ளி என்ன அப்படின்னா, ஒரு ஒன் இயருக்கு முதல்ல ஒரு ஆறு மாஜி அமைச்சர்களோட சேர்ந்தான் இந்த திட்டத்தை போட்டார். ஆனா அன்னைக்கு வந்து சசிகலாவை நோக்கி அப்படிங்கிற திட்டம் வரல, எடப்பாடி எதிர்த்து பாஜகவோட கூட்டணிங்கிற அப்படி நோக்கி. இன்னைக்கு அப்படி இல்லை, செங்கோட்டையன் வந்து சசிகலாவுடைய ஆதரவால சசிகலாவுடைய ஒரு பின்புலம் வலதுகரம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. அப்ப இன்னைக்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலாவை அதிமுகவுக்கு உள்ளிழுக்க வேண்டும், அல்லது ரெண்டு பேர்த்தை இணைச்சு புதிதான ஒரு அதிமுகவை ஏற்படுத்த வேண்டும். ஆமா, இது வந்து எந்த நேரத்தில் நடக்கும், இது நடக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல செங்கோட்டை செயல்பட்டு கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள எப்படியும் ஓபிஎஸ் இணையறாரா, டிடிவி இணையறாரா அப்படின்னா அப்புறம், ஆனால் அதிமுகவில் சசிகலா இருப்பார் அப்படிங்கிறது இன்னைக்கு பகிரங்கமான உண்மையா போயிட்டு இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.